Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மங்காத்தா ரீரிலீஸை பார்த்துக்கிட்டு அப்படியே அப்படியே கத்தி முடிச்சுட்டு தொண்டைக்கிலேயே கத்தி முடிச்சுட்டு வந்தாச்சு. மங்காத்தா செயின், எஸ், அந்த டைமில் படம் ரிலீஸ் ஆன டைமில் வந்து இந்த செயினை வாங்கியே தீரணும்னு இப்போ காசு கூட இருக்காது. அதுவும் கடையில் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாது. அதுக்காக சேர்த்து வச்சு அந்த டைப்பில் இருக்கிற மாதிரி வாங்கின்னு அப்படியே அந்த டைம்லாம் சுற்றிட்டு இருந்தது. இப்போவும் ஒரிஜினலாக வாங்கலை, அந்த டைப்பில் ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கலாமே, படத்துக்கு போகிறோமே, அந்த மெமரிஸை தூண்டும் வகையில் அப்படியே மாட்டிக்கிட்டு போயிட்டு படத்துக்கு போயிட்டு கத்தி முடிச்சுட்டு வந்தாச்சு. இந்த படம் ஏன் ஸ்பெஷல் அது சொல்லுவாங்க, ஏன்னா மங்காத்தாக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் இல்லை, மங்காத்தாரா மங்காத்தாரான்னு எத்தனை தடவை சொல்லுவீங்கன்னா இந்த ஒரு படமே போருமே, ஸ்பேரிங் போகிறதுக்கு இந்த ஒரு படமே போருன்ற மாதிரி அவ்வளவு மூமெண்ட்ஸ் இருக்குது. இது வந்து இப்போ ஒரு தடவை தான் பார்த்துட்டு வந்தேன். இன்னும் ஒரு தடவை எப்படி இந்த ரீலீஸே ஒரு மூணு தடவை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அட்டகாசம் நான் தேட்டரில் மிஸ் பண்ண படம். அதனால வந்து எனக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக தூத்துக்குடி குருன்ற அந்த மூமெண்ட்லாம் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. இது நான் தேட்டரில் பார்த்தேன். அப்போ வந்து நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். நாலு நாள் கழிச்சு முதல் நாள் பார்க்க முடியல. அப்புறம் ஸ்கூல் டைம்லாம் வந்து மொதல் நாள் போகணும்னா தலைமையிலே தட்டுவாங்க. ஸோ அப்போ டியூஷனை கட்டடிச்சிட்டு ஆ ஓகே போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானை போட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்த படம். அந்த டைமே நல்லா என்ஜாய் பண்ணி கத்துனது. பட் இப்போ இன்னும் அப்படி வெறி பிடிச்ச ஜாம்பி மாதிரி நல்லா கத்தி என்ஜாய் பண்ணுது. அதுலேயும் இப்போலாம் இந்த மேஷப்பை போட்டு இன்னும் மைண்ட் செட் ஆகுறாங்க. ஆல்ரெடி வெறி பிடிச்சி தான் தேட்டருக்குள்ளே அப்படியே தரிசனம் பார்க்க வருவோம். இன்னும் பத்தாது, இன்னும் கத்து இன்னும் கத்துன்னு இவங்க தொண்டத்திலேயே கத்த வைக்கணுன்றதுக்காகவே மேஷப்பை ரெடி பண்ணி வச்சுட்டாங்களா. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இதில் வந்து எத்தனை மொமெண்ட் கத்துறதுன்னு எனக்கு தெரியாது. முக்கியமாக டைட்டில் கார்டு, அதுலேயும் அவருடைய தலை ஃபிஃப்டின்னு அப்படியே மொத்த விஷயத்தையும் அப்படியே கலந்து அப்படியே தலை ஃபிஃப்டின்னு அப்படியே அதை காமிச்சு விட்டு இன்ட்ரோ சீன். இது வந்து எத்தனை தலைவருடைய பிறந்த நாளுக்கு மே ஒன்றுக்கு இதுதான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்கிறது. ஸோ அத்தனை தடவை பார்த்து பார்த்து வெறியானதை தேட்டரில் பார்க்கணும். அதுக்காக தான் இந்த ரிலீஸை ஒரு மூணு தடவையாச்சும் பார்க்கணுங்கிற வெயிட்டிங்கு. நான் தனியாக போயிட்டு வந்துட்டேன். அடுத்து ஃபேமிலியாக ஒரு ரவுண்டு. அவங்க வந்து சில பேர்லாம் பார்க்கல, எது மங்காத்தா படத்தை பார்க்கலையா, அவங்க சில சீன்ஸாக தான் பார்த்துருக்குறாங்க. அவங்கள தூக்கிட்டு போயிட்டு இப்போ மொத்த படத்தையும் பார்க்க வைக்கணும். அடுத்து மூணாவது தடவை திரும்பி ஃப்ரெண்ட்ஸோட ஒரு கேங்காக தலை கேங்கோட போகிறது. அவங்களாம் இப்போ வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்களாம் டே என்னை விட்டு தனியாக போயிட்டியான்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ அவங்களையும் சேர்த்துக்கிட்டு ஒரு மூணு ரவுண்டு இந்த ரிலீஸை பார்த்து முடிச்சாதான் மன திருப்தி அடையும். சரி, இந்த ரீரிலீஸில் என்னென்ன விஷயங்கள்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணங்கிறத வரேன். ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சீன், அப்படி இந்த ஜீப் அப்படியே வீலிங், அதான் அந்த வீலிங் வீலிங்கிற வார்த்தை வந்துச்சா ரீல்ஸில். மனுஷன் என்ட்ரி ஆகி அப்படி மாசாக நடந்து வருவார். அந்த மூமெண்ட்லாம் அவள் தான் காத்தினே கடந்தது. அதான் நான் வீடியோ கூட போடுறேனே, காத்தினே கடந்த தொண்டை கிழிகிற அளவுக்கு. அடுத்து இதில் வந்து இந்த கொஞ்சம் இந்த ஜாலியான விஷயங்கள்லாம், ஜாலியான அஜித், அதுவும் த்ரிஷா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முடிக்கிற அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் jolly fun mode. First half ஆக்சுவலாக இந்த விஷயங்கள்லாம் அப்படியே அளவாக தான் இருக்கும். செகண்ட் ஹாஃபில் தான் மூமெண்ட்ஸாக கொட்டி தீர்த்து வச்சிருப்பாரு. எனக்கு இது ஏன் இந்த படம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னா, intro scene, interval scene, climax scene, climax twist, இப்படி ஏகப்பட்ட மூமெண்ட்ஸ் இருக்குது. அதுலேயும் இன்டர்வல் சீன், அந்த செஸ் போர்ட் சீன் வந்து எத்தனை தடவை நான் பார்த்துருக்கேன்னு எனக்கே கணக்கு கிடையாது. ஸோ அதை தேட்டரில் அப்போ மீதி பணம் அப்படின்னு தேட்டரில் பார்த்துட்டு ஸ்ட்ரிக்ட்லி நோ ரூல்ஸ்னு கண்ணாடி ஒட்டைகிற அந்த ஃப்ரேமு கண்ணுக்குள்ளே நிற்குது சார். இன்டர்வல் ஏச்சு போவே முடியலன்ற மாதிரி அந்த ஃப்ரேம்லேயே காடி. அதுலேயும் அவர் வந்து இந்த ஃப்ளாஷ்பேக்கை ரீவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி அவர் ஒரு பிளானை போட்டு அந்த பிளான் எப்படி வருன்றதுக்காக அந்த ஒயிட் கோட்டை போட்டு வந்து நிற்பார்ல, காசு அப்படியே தூவி மனுஷன் அப்படியே கூலர்ஸை போட்டுக்கிட்டு அப்படி ஒரு லுக்காக கொடுப்பாரு. வால்பேப்பர் மெட்டீரியல் சார் இவர், வால்பேப்பர் மெட்டீரியல்ன்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எனக்கு இன்னொரு சீன் வந்து வைபவ் வந்து நான் பணத்தை கொண்டு வந்துடுறேன் அப்படின்னும் போது நான் மேலே அப்படியே ஓப்பன் ஆகி சொல்லு பணத்தை எங்கே வச்சிருக்கிறேன்னு அந்த சீனில் தான் இது வரைக்கும் இந்த ஒரு ஹீரோ கேரக்டர் கெட்டவனாக காட்டுவாங்க. டக்குன்னு கடைசி சீனில் அவர் எதுக்காக பண்ணார் தெரியுமா, தங்கச்சிக்கு ஆப்ரேஷன், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சின்ன வயசில் வில்லன் ஒன்று இப்படி பண்ணான், அதனால் இவர் வில்லனாக மாறி மக்களுக்கு நல்லது பண்ணுற ராபின் ஹுட் இப்படின்னு ஒரு கதாபாத்திரத்தை கேரக்டரை மாற்றி விட்டுருவாங்க. இதில் இவர் கெட்டவன்டா நான் கெட்டவன் அப்படிங்கிறத கான்ஃபிடென்ட்டாக கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவார். ஸோ அதுதான் இதில் வந்து இந்த கதையே வந்து இருக்கிற எல்லாருமே கெட்டவங்க, இதில் கொஞ்சம் கெட்டவன் இல்லை அதிகமாக கெட்டவன், அதில் பிளான் போடுற கெட்டவன் அப்படிங்கிறது தான் இந்த ஒட்டுமொத்த படமே. அண்ட் இதில் விபியோடைய ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் இந்த கோட் படத்தில் கூட சொன்னாங்க, என்னப்பா இவ்வளோ ரெஃபரன்ஸை வச்சு சமாளிச்சுட்டாரான்னா இது விபியோட ஸ்டைலு. இவங்க இந்த வெறும் கோட்டை பார்த்துட்டு ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் இருக்குதுப்பான்னாங்க. இவர் மங்காத்த டைமில் இல்லை ஏகப்பட்ட படங்களில் அவர் படத்தவங்களுடைய டெம்ப்ளேட்லாம் இவர் ஏகப்பட்டதெல்லாம் வைப்பார், ஜாலியாக இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா காவலனோட சீன் வரும். அப்புறம் அலெக்ஸ் பாண்டியன் நம்ம பிரேம்ஜி வந்து ரஜினியுடைய அந்த டயலாக்கை பேசுறது, பிஜிஎம் போடுறது, சாங்ஸா இளையராஜா பாட்டி எனக்கு காப்பி ரேட்டு கிடையாதுன்னு யுவன் சங்கர் ராஜா அள்ளி தூவி விட்டது. அது இல்லாமல் கமலுடைய அந்த லுக்கு வரும், கமலுடைய லுக்கு தான் வைபவுக்கும் வச்சிருப்பாங்க. ப்ளஸ் இப்போ இந்த வாட்டி பார்க்கும்போது தான் லைட்டாக நோட் பண்ணது, கட்டட தமிழ் இதுக்கு முன்னாடி வந்துச்சுல்ல அஞ்சலி நிஜமா தான் சொல்றியா அப்படிங்கிற அந்த டைலாக்கும் வரும். ஸோ அதுவுமே குட்டி குட்டி ரெஃபரன்ஸாக ஏகப்பட்ட படங்களுடைய ரெஃபரன்ஸ் இந்த படம் முழுக்க இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒன் மேன் ஷோ மாதிரி தலை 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 மாத்தா படமும் கத்தினே பார்க்கறதுக்கு காரணமான தலை. அண்ட் சில படங்கள்லாம் அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் தெரிஞ்சதுக்கப்புறம் ஏ அதான் ட்விஸ்ட்டு தெரிஞ்சிச்சே, இதுக்கப்புறம் நான் படத்தை பார்த்தா என்ன பார்க்கலனா என்னங்கிற மைண்ட் செட்டு மாறிடும். இப்போ சில படங்கள்லாம் நம்ம ட்விஸ்ட்டு தெரிஞ்சதுனாலேயே அந்த படத்தை திரும்பி பார்க்கலாம் தோணாது. இது அப்படியே கதையே வேறு, கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டை என்ஜாய் பண்ணுவீங்க, அது தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் இந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க. சே என்ன ஸ்மார்ட்டாக விளையாடிருக்கிறார்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். எனக்கு இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜாவை ஏன் பத்தலை பத்தலை எவ்வளோ சாங் குத்தலாம் எனக்கு பத்த மாட்டேங்குதுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதுக்கெல்லாம் இப்படி மனுஷன் வேலை பார்த்தது தான் காரணம். இவ்வளோ பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இப்போ நீங்கள் நார்மலாக கொடுத்தீங்கன்னா பத்தாது, உங்களை எங்கேயோ வச்சிருக்கிறோம், அதனால் உங்கள் லெவலில் பீட் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு காம்படிஷன்ற அளவுக்கு. இதில் இன்ட்ரோ பிஜிஎம் எனக்கு அதுலேயுமே ஃபுல்லாக அப்படி எல்லாருமே கொளுத்தி விட்டு நம்மளால் சிரிச்சுக்கிட்டே அந்த ஒரு சீனில் ஒரு மியூசிக் வரும் அந்த ஏரியா. ப்ளஸ் மங்காத்தா பிஜிஎம் அதை ஆல்ரெடி கேட்க தேவையில்ல, அதுலேயுமே ஏகப்பட்ட தலைலாம் வருவாங்க தெரியுமா, வீட்டுக்குள்ளேயே ஏகப்பட்ட தலையை அப்படியே காட்டுவாங்களே அந்த சீக்வன்ஸு. பாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பாட்டுமே எனக்கு பிடிக்கும். விளையாடு மங்காத்தா சாங்கு, அப்புறம் வாடா பின்லேடா சாங்கு எனக்கு அதுவுமே பிடிக்கும். அண்ட் முக்கியமாக லவ் ஃபெயிலியர் சாங்கு, ஆனால் பொண்ணு வெர்சன்லன்ற மாதிரி அது ஆக்சுவலாக தேட்டரில் இவங்க எல்லாருமே வந்து அந்த பாட்டு வரும்போது ஃபீல் பண்ணணும், ஐயோ த்ரிஷாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்மளாச்சும் லைட்டாக ஃபீல் ஆகணும். இவனுங்க அதுங்க எஞ்சி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறானுங்க சார். சார் இவங்க கண்ட்ரோலே பண்ண முடியல. இதில் சில பேர் வந்து இந்த கேம்பா பாட்டில் தூயின்னு வேறு வந்துட்டாங்க. நம்ம கேம்பா லெவலுக்குலாம் போக மாட்டோம், இந்த டாலர் மட்டும் லைட்டாக தலைப்படம் வந்தால் மட்டும் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் சரி இந்த டாலரை அந்த டைமில் வெறி பிடிச்சி சுற்றிக்கிட்டு இருந்தோமே, இப்போ போட்டுக்கிட்டு படத்தை போய் பார்ப்போங்கிற மாதிரி இந்த டாலரை மாட்டிக்கிட்டு படத்தை போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு.
ஸோ கத்திக்கிட்டே கத்திக்கிட்டே எப்பா இந்த படம் முழுக்க கத்திக்கிட்டே, முக்கியமாக ப்ளூப்பர்ஸு ஆ அதில் கூட ஃபேவரட்டான மொமெண்ட்லாம் இருக்கும். இன்னொரு தப்பா சொல்லுன்னு தலை கேட்குறது, அவர் ரீடேக் பண்ணுறதுங்கிற மாதிரி. அண்ட் அர்ஜுன் கூட அவர் அடிக்கிற செட்டுகள், ஆ ஐயோ அர்ஜுன் கேரக்டர் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த மனுஷனுக்கும். அதாவது ஆக்சுவலாக இந்த படத்தில் தலை வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ தான். மற்ற எல்லா கேரக்டர்ஸ்க்கும் வெயிட்டேஜ் இருக்கும். லவ் சாங்கு வைபவுக்கு இருக்கும். இங்கே ஃபைட் சீக்வன்ஸு அது வந்து அர்ஜுனுக்கு கொடுத்துருவாரு. நம்மால் வந்து இருப்பார், ஆனால் அவர் நாலு சீன் மற்றவங்க பண்ணிட்டாங்கன்னா அஞ்சாவதா கடைசியில் தான் வந்தார் விநாயக்குங்கிற மாதிரி இவர் வர சீனை ஓவர்டேக் பண்ணிட்டு எங்கேயோ போயிடுவார். ஸோ இதில் இந்த அர்ஜுனுக்கும் அண்ட் தலைக்கும் அந்த phone conversation, this is my king game, அந்த சீக்வன்ஸு, ஏ நீ எங்கே சுட்டியோ அங்கே தானே நானும் சுட்டேன்னு அப்படியே மேலே சுடுறது, அந்த ஃபோன் கான்வர்சேஷனு, கடைசி அந்த my dear தலை, எவ்வாடே ட்விஸ்ட்டு தெரியும்டா, எல்லா ட்விஸ்ட்டும் தெரியும், இருந்தாலும் அந்த மூமெண்ட்லாம் அந்த எனக்கு இதில் வந்து அதான் சொல்கிறேனே, இதில் வந்து எனக்கு full and full wallpaper material. எந்த அளவுக்குன்னா நம்ம பிரேம்ஜி கூட பேசி முடிச்சுட்டு அடுத்த நாள் இவர் போதை தெளிஞ்சு தண்ணி அப்படியே மூஞ்சில் தெளிச்சிக்கிற அப்படி அந்த மூமெண்ட் இருக்கும் தெரியுமா, அது அப்படியே ஸ்லோமோல அந்த மூமெண்ட்டு அப்படியே ஒரு காஃபி குடிக்கிற அதெல்லாம் வந்து எத்தனை வால் எத்தனை டைம் வால்பேப்பராக வச்சிருக்கிறது, மொபைல் வால்பேப்பரெல்லாம் அதை வச்சு சுற்றிட்டு இருந்தோம். ஸோ இந்த படமே இந்த லுக்கே வந்து ஒரு மாதிரி ஸ்பெஷலான லுக்கு. இதை பார்க்கும்போது தான் இப்போ இந்த விடாமுயற்சி படம் இல்லை மற்ற படங்கள்லாம் வந்து என்னங்க இவங்களே அந்தளவுக்கு கொண்டாட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த மனுஷன் அப்போவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே இவ்வளோ ராவான ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. அதாவது இறங்கி நான் ஒன்று பண்ணுறேன்ற மாதிரி அப்போவே பண்ணி வச்சிட்டாரு. அதனால தான் அப்படிலாம் பார்த்தவங்களுக்கு இப்போ ஒரு ரொம்ப நார்மலாக பண்ணும்போது பத்தலைங்க தலை பத்தலை அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே கேட்குற மாதிரி இருக்குது. ஓவரால் இந்த மங்காத்தா படம் வந்து நார்மலாகவே டாக்ஸிக்காக தான் சுற்றுவோம். இதில் இந்த மாதிரிலாம் படம்லாம் வந்துச்சுன்னா வெறியாகும், தேட்டரே ஒரு மாதிரி பிளாஸ்ட் ஆகிற அளவுக்கு கத்திக்கினே படம் பார்க்கணும். எனக்கு வந்து அந்த மாதிரி தான்ப்பா. அதுதான் இப்போ நான் திரும்பியும் ஃப்ரெண்ட்ஸோட போக போகிறேன்னா அப்போல்லாம் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது, கத்தினே பார்க்கணும், செலப்ரேஷன் மோடுக்கு போகணும், அவ்வளோதான், ஃபுல் பரவச நிலை அடையணுன்ற மாதிரி இந்த படம் மொத்தமும் அதுக்கான விஷயம் படம் பார்த்து பார்த்து வச்சுருப்பாங்க. ஸோ இது பக்கா ஒரு கமர்ஷியல் மாஸ் ஹீரோ படத்தில் மற்றவங்களுக்கும் கேரக்டரை கொடுத்து கதையாகவும் டேரக்டர் அவர் கண்ட்ரோலுக்கு விட்டா இப்படி ஒரு ப்ராடக்ட் வருங்கிறதுக்கு இந்த படம் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ மங்காத்தாடா அப்படின்னு எத்தனை தடவை தான் சொல்லுவீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருப்போங்க. ஏன்னா அந்தளவுக்கு படம் இருக்குது, இந்த படத்தெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு படமே எங்களுக்கு வரலனா கூட மங்காத்தாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னா அந்த அளவுக்கு இது என்ஜாய் பண்ணக்கூடிய செமையான படம். இதுக்கு மேலே நான் என்னத்தை சொல்கிறது, அதான் நான் ஆல்ரெடி கத்தி கத்தி டயர்ட் ஆகிட்டேன். இதில் இந்த வீடியோவில் பேசி பேசி இன்னும் வெறி ஆகிட்டுலாம் சொல்லணும். அடுத்து திரும்பியும் வீக்கெண்டுக்கு ஒரு ஒரு தடவை போனோம், இன்னும் ஒரு தடவை போனோம். ஸோ மூணு தடவை பார்த்துட்டா அவ்வளோதான், தலை ஃபேனுடைய கடமையை நிறைவேற்றியாச்சுன்ற மாதிரி தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக செம்மையாக இருந்துச்சு. ஸோ இப்பேற்பட்ட இப்படியான பர்ஃபார்மர் அஜித்தை தான் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். டேய் தலை விபி ஒன்று இவங்களை பற்றி பேசிட்டு ஹீரோயின்ஸ் பக்கமே வரல பார்த்தியான்னா எங்கே அவங்க பக்கம் போகிறதுக்குள்ளே இங்கே மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் அவ்வளோ கொட்டி கிடக்குது. அண்ட் த்ரிஷா கேரக்டர், அந்த கேரக்டருமே ஒரு மாதிரி ஜாலியான வைப்பில். அதாவது இப்போ வர படங்களில் இவங்க லவ் சீனோ அந்த ஒரு காமெடியாக அதெல்லாம் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ரொம்ப இப்போ வர படங்களில், இப்போ பெரிய ஹீரோ படங்கள்லேயே சொல்கிறேனே, ஹீரோ ஹீரோயின் பேசுகிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு மாதிரி பிளாஸ்டிக்காக இருக்குது. இதில் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும்.
அண்ட் ஏமாத்துறது தான், ஏமாத்துற லெவலே கூட கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற வகையில் ரொம்ப ஜாலியாக வச்சிருந்தாரு. ப்ளஸ் அஞ்சலி கேரக்டர், அஞ்சலி வைபவ், அந்த கேரக்டர் அந்த பாட்டே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். ஆண்ட்ரியா கேரக்டர் பெருசாலாம் இல்லை இல்லை கடத்தி வைக்க தான் அவங்க யூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ மூணு ஹீரோயின்ஸு, இதை தாண்டி இவ்வளோ மூமெண்ட்ஸுங்கிற மாதிரி. ஸோ இந்த மங்காத்தா படத்தை கேடிவியில் பார்த்துருக்குறோம், லேப்டாப்பில் அத்தனை தடவை பார்த்துருக்குறோம், அத்தனை மூமெண்ட்ஸை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சிருக்கிறோம். இருந்தாலும் தேட்டரில் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது, என்ஜாய் பண்ணுற வகையில் அப்படியே இருக்குது. ரிவ்யூலாம் இல்லை, இந்த எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.